பதினாலு கிலோமீட்டர் திருவையாறு கிராமம் சூரியன் உதிக்கைக்குள்ள எப்படி இருக்குன்னு பாருங்க. அதோட சேர்த்து பனி. இன்றைக்கு நாங்கள் திருவையாறு கிராமத்தினூடாக இரணைமடு குளத்துக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். இலங்கையினுடைய மிகப்பெரிய ஒரு குளங்கள்ல இந்த குளமும் ஒன்று. கிராமத்து வாழ்க்கை முறையை நான் உங்களுக்கு இந்த காணொலியில காட்ட போறேன். இது ஒரு வித்தியாசமான ஒரு காணொலி. அதோட அந்த மீனவர்களோடையும் கதைக்க போறேன். அதனால பதினாலு கிலோமீட்டர் இந்த குளத்துல உள்ளுக்க போய் திருப்பி ஒரு பதினாலு கிலோமீட்டர் வருவாங்க. அதோட வித்தியாசமான மீன்கள் எல்லாம் இப்போ இந்த வருஷம் பிடிபட்டிருக்கு. அதையும் நான் உங்களுக்கு காட்ட போறேன். ஒரு காலையில எப்படி இருக்கு இந்த காட்சி என்றதான் இந்த காணொலி. வன்னி மாவட்டத்தில் நான் இப்போ நிற்கிறேன். எந்த இடம் என்ன மாதிரி இடம் என்று காணொலியில பார்க்கலாம். இதோட யூடியூப் சேனல்ல முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நாங்கள் நிற்கின்ற இடம் இலங்கை கிளிநொச்சி மாவட்டம் இரணைமடு குளம். இலங்கையினுடைய பெரிய குளங்கள்ல இந்த குளமும் ஒன்று. இப்பொழுது இந்த குளம் நிரம்பி அப்படியே ஒரு நிற குடத்துக்குள்ள தண்ணியை விட்டா எப்படி முட்டி இருக்குமோ அந்த ஒரு நிலைமையில இருக்கிறது. ஸோ முதலாவது இந்த குளத்துக்கு நான் எப்படி வந்தேன் என்ற காட்சியை வந்து பார்ப்போம். நாங்கள் கனகாம்பிகை அம்மன் கோயிலுக்கு முன்னால நிற்கிறோம். கோயில் கோபுர பணிகள் நடந்து கொண்டிருக்குது. இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு நிச்சயமா வரணும். ஒரு பழமையான வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோயில். இப்ப நாங்க அந்த மீன் வாரிக்கு போறோம். என்ன சரி, குளத்தின் கரையிலான இருக்கு. குளத்தினுடைய கரைக்கு எப்படி போறோம் பாருங்க. நாங்க குளத்துக்கு போகாம குளத்தினுடைய எதிர் திசைக்கு போறோம். அதாவது ஏனை வீதிக்கு போற பாதை இதுதான். சரியா மேற்கு திசையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். சரியா ஏழு மணி ஏழு மணிக்கு பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். இதொரு இடது சைட்ல பார்த்தீங்கன்னு சொன்னா ஆ எல்லாம் எடுபடும், பாதை எடுபடும். ஸோ இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா இராணுவ ஒரு காவல் அரண் ஒன்று இருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னா பழைய இராணுவத்தின் வைக்கிள் பார்த்துட்டு இருக்கீங்க. சைம்பிளக் ஆர்ட்லரி எல்லாம் இருக்குது. ஆ நல்ல குளிராக இருக்குது. நாங்கள் ஒரு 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 அறுநூறு மீட்டர் வந்திருப்போம். இதில் வார ஒரு தார் ரோட்டால திரும்பணும். இராணுவ ஆதார வைத்தியசாலை என்ற எழுதப்பட்டிருக்கும் அந்த ரோட்டால திரும்பணும். நாங்கள் நிற்கின்ற இடம் சாந்தபுரம் அம்பாள் நகர். அதாவது இரணைமடுவில் இருக்கிற ஒரு கிராமம். கிராமம் எப்படி இருக்குன்னு பாருங்க. காலை வேளையில ஏழு மணி ஐந்து நிமிடத்துக்கு இந்த கிராமம் இப்படிதான் இருக்கும். நான் இந்த இடத்துக்கு வந்ததே இல்லை ஒரு நாள். எப்படி இருக்குன்னு பாருங்க. வா, முன்னா முன்னுக்கு பாருங்க, சூரியன், ஒரு அருமையான காட்சி. இராணுவ ஆதார வைத்தியசாலை கிளிநொச்சி. இதால திரும்ப போறோம். நாங்க நேர போகாம வலது பக்கம் அதான் அந்த ஆஸ்பத்திரி. ஆமா, நாங்கள் இப்ப முதல் முறையா போறோம். ஒரு மக்களையும் வீதியில காணையில. பாருங்க, வீடெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்காலே இந்த இந்த தங்கச்சி நிக்குது. இப்ப என்னன்னா, நாங்க முதல் முறையா வாரம் என்றபடியால எங்களோட தங்கச்சியை கேட்டோம், மீன் வாடிக்கு போற பாதை எங்கேன்னு. ஸோ அவங்க காட்டுறாங்க. ஸோ அப்படி எங்களுடைய கிராமத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. இதான் அந்த தேக்கங்காடுன்னு சொல்லுவாங்க. ஏன்னு சரி சரி.
கொடுத்தது.
ஆ, இடமேந்து வந்தா பிறகுதான் கொடுத்ததா?
வந்து இப்படி மூன்று நாள் கொடுத்துருந்தாங்க.
நல்ல மரங்கள் என்ன எங்கால மாமரங்கள், ஜம்புக்க. இது எங்கேயோ நான் பார்த்த இடம் மாதிரி இருக்கு. கனாம்பியாக்குளம் அம்மன் கோயிலுக்கு பின் பக்கத்துக்கு வந்த மாதிரி இருக்கு.
பின்பக்கம் தான் இது.
நேரா போனா சரியே.
வாடிதானே.
நன்றி. வனவிலங்கு பாதுகாப்பு, அவன் பாதுகாப்பில இந்த தேகங்காடு இருக்குதான் மக்களே. பாருங்க, ரெண்டு கரையிலையும் காடு. ஓகே, நாங்க அது குளத்தின் தண்ணி தான் தெரியுது போல இருக்கு. கேட் வேற பூட்டி போட்டுக்கிறாரு. உள்ள போறதுக்கு ஆ போகலாம். சி இல்லை இல்லை போகலாம். சும்மா கேட் போட்டிருக்க, அவ்வளவுதான். ஓ, இதுதான் இரணமடு வாடியா. எல்லாருமே மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும் பாருங்க. எல்லாரும் சைட்டானி பாடி விடுவோம். வாகனங்கள் வந்தாலும் குளத்தை பார்க்க பயமா தான் இருக்குது. காலை நேரம் உண்மையிலேயே இந்த காட்சியை பார்க்க கொடுத்து வச்சிருக்கோம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, சூரிய வெளிச்சம் படுது. அப்படியே இரணமடு குளம். சரி, இப்போ நீங்கள் அந்த காட்சியை பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் உள்ளே வந்துட்டோம். வந்ததுமே இந்த மீனவர்களோடு ஒரு சிறிய ஒரு உரையாடல். ஸோ என்ன வகையான மீன்கள் இந்த குளத்துல இப்போ அந்த நீங்கள் சாதாரணமான மீன்கள் பார்த்துருப்பீங்க. குளத்துல பிடிபடுற மீன்கள் உங்களுக்கு தெரியும். ஆனால் வித்தியாசமான மீன்கள் இங்கே பிடிபடுது. மொத்தமாக முந்நூறு மீனவர்கள், அன்னளவாக முந்நூறு மீனவர்கள் இங்கே மீன் பிடிக்க செல்வார்களாம். அதுபோல இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கரை, இது வந்து வட்டக்கச்சி கரை. அங்கேயும் இதே மாதிரி வந்து மீன் பிடிப்பாங்க. இப்போ நான் நிற்கிற இடம் வந்து சாந்தபுரம், கிளிநொச்சி சாந்தபுரம் என்கின்ற கிராமம். இந்த குளத்தை அண்டி பல கிராமங்கள் இருக்கு. அந்த ஒரு கிராமத்துல இந்த காட்சியை வந்து நீங்க பார்த்து கொண்டிருக்கீங்க. என்னய்யா பாருங்க, இப்போ வந்து மழையால வந்து குளம் வந்து முட்டி போய் இருக்கிற நிலைமை. இப்ப மீனவர்கள் மீன்களை பிடித்து கொண்டு வந்து வலையிலிருந்து எடுத்து கொண்டிருக்கிறாங்க. இப்பதான் எடுக்கிறீங்க என்ன? பால் ஒன்றும் வரையிலேன்னு அது எப்படியா இருந்துட்டு கொஞ்சம் தான் வருமாம் என்ன? இவர் வந்து இப்பதான் படகை வந்து உள்ள செலுத்துறாரு. இப்ப வந்து நேரம் ஏழரை ஆகுது. பாருங்க, அவர் இப்ப உள்ள போறாரு. இந்த குளத்துக்குள்ள பதினான்கு கிலோமீட்டர் பயணம் செய்து இந்த மீன்களை பிடிச்சிட்டு வந்துக்கிறாங்க.
வா, என்ன ஒரு காட்சி! இரணைமடுவில் கிடைக்கிற ஐயோ, ஒரு புதிய வகையான மீன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல புது வரவு. வாழை மீன் மாதிரி இருக்கும் பாக்குறதுக்கு. கொக்குச்சான் அப்படின்னு சொல்லி சொல்லினோம், பிடிச்சு கொண்டு இருக்கிறார் இன்னும். இது வந்து ரோ மீன் அப்படின்னு சொல்லினோம். பொரிச்சு சாப்பிட வந்து நல்லா இருக்குமா. ஒரு நீளத்தன்மையான மீன். இது வந்து சிலாப்பி, இதான் ஃபேமஸ் என்ன. ஓகே, இந்த படகுன்ற விலை எவ்வளவு ஐயா இருக்கும் இப்போ? நீங்க செய்யறேன்னு சொன்னா பெறுமதி எவ்வளவு? ஒரு லட்சத்தி இருபதாயிரம் முடியுது என்ன? பா, இப்ப பாருங்க, இவர்கள் ஒரு செயற்பாட்டில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். மாலை நேரத்துல மீன் பிடிக்க போறதுக்காக இப்பவே அவர்கள் அதை தயார்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, நூல் வலை இதுதான் இங்க அனுமதி, வேற வேலைகள் ஒன்றும் அனுமதி இல்லை. ஸோ இவர்கள் இன்று பிடித்த மீன்கள் இவ்வளவுதான். மூன்று மணிக்கு வலிக்கிட்டு இருப்பினும் பிலாப்பியா. ஒருத்தர் மீன் பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு பாருங்க மக்களே. ஸோ இங்கே இந்த கிராமத்தில் வாழ்க்கை முறை எப்படித்தான். ஒரு ஐயா நினைக்கிறேன், மெதுவாக மெதுவாக வந்துட்டு இருக்காரு. பதினாலு கிலோமீட்டர் உள்ள போறாங்க, பதினாலு கிலோமீட்டர் திரும்பி வராங்க அண்ணளவா. சரியா? அவ்வளவு மிகப்பெரிய ஒரு குளம். ஐயா வந்துட்டாரு. ஆனா அந்த போட்டுக்குள்ள வந்து தண்ணி இருக்கும்னு நினைக்கிறேன், அதை எடுத்து வெளியில ஊத்திட்டு இருக்காரு.
மீன் பிடிக்கும்.
கிளிநொச்சி மாவட்டத்துல இப்ப நாங்க நிக்கிறோம். ஐயா வந்து நான் சொன்னேனே, அதாவது பதினாலு கிலோமீட்டர் போவாங்களாம் உள்ள. நீங்க எத்தனை கிலோமீட்டர் போயிட்டு வந்திருக்கீங்க இப்ப?
அதே கணக்கு தான் பாருங்க.
பதினாலு கிலோமீட்டர். அதே பதினாலு கிலோமீட்டர் வந்துருக்கீங்க, கையால வலிச்சு கொண்டு வந்திருக்கீங்க. ஓகே, லாபம் வருமா உங்களுக்கு?
என்ன அந்த ஆண்டு சீயத்துக்கு வரும்.
பதினாலு கிலோமீட்டர் உள்ள போய் ஐயா என்ன வகையான மீன்கள் இரணைமடு குளத்துல பிடிச்சிட்டு வந்துக்கிறாருன்னு சொல்லி நான் காட்டுறேன். ஐயா எடுத்துட்டு இருக்காரு மீன்.
நாலு கிலோ.
ஐயா என்னென்ன வகையான மீன்? இது என்ன மீன் ஐயா?
இது ரோ,
போகும்
ரோ கொண்டு வந்துருக்கிறீங்க. அடுத்தது
இது பெட்டியா
கருப்பட்டியா
இது பெட்டியான். ஓகே, நீங்க சொல்லுங்க, மொத்தம் எத்தனை வகையான மீன்கள் இங்க குளத்துல பிடிச்சிருக்கீங்க?
இதில் எல்லாம் பிடிச்சிருக்கு. கட்லா, ரோவு, கோல்டன்
ம், ஒரு பத்து வகை
கூட இருக்கிற மீன் முழுக்க பிடிச்சிருக்கோம்.
எல்லாமே பிடிச்சிருக்கிறீங்க.
செட்டை கிட்டல் எல்லாம்.
செத்தல் எத்தனை கிலோ வரும் இன்றைக்கு நீங்க பிடிச்சது?
என்ன மூன்று நாளைக்கு
நாலு கிலோ.
நாலு கிலோ கிட்ட வருமானு. என்ன நேற்று போனீங்களா?
நேற்று போன பையன்
கொட்டாவூர் எத்தனை மணிக்கு போனீங்க? விடியவே போயிட்டீங்க. நேற்று காலமாக போய் ஐயா அடுத்த நாள் காலமாக இப்போ வந்து எட்டரை ஆகுது வந்திருக்கிறாரு. சாப்பாடெல்லாம் சமைச்சு சாப்பிட்டாராம். இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு. இந்த ஐயா அந்த சட்டி, ஆஹ் இங்க சட்டி சட்டி பானையெல்லாம் அங்கடா இருக்கு ஐயா.
ஒரு புட்டி இருக்கு, அந்த புட்டியில வாங்கி
அந்த நான் இறால் தான் ஐயா தேடினான் மாட்டையில.
ஆள் இல்லை, எங்கெல்லாம் பார்க்கணும். இன்னும் இது வரும்.
ம் ஐயா இங்க வாங்க, டோர்ச் லைட் எல்லாம் கொண்டு போயிருக்கிறார்.
இந்த இடத்துல யானைகள்
அதாவது ஒரு தங்கல் படகு ஒரு குளத்துல அந்தளவா பதினாலு கிலோமீட்டர் உள்ளுக்கு போய் அவங்க சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. ஐயா என்னென்ன வச்சிருக்கிறீங்க உள்ள? கத்தியெல்லாம் வச்சிருக்கிறீங்க,
கிடக்கு.
எடுத்து காட்டுங்க. நீங்க என்னென்ன கொண்டு போவீங்கன்னு பாப்போம், எனக்கு அதை பார்க்க விருப்பம். கத்தி உண்டு, டோர்ச் லைட் உண்டு,
வெல்க வெல்க
சமையல் சாமான்கள், பனடோலுகள். ஓ இது மாவட்டண்டோட நான் கால் பண்ணுவீங்க என்ன கரைக்கு? டெலிஃபோன் ஓ எல்லாம் இருக்கா?
எல்லாம் இருக்கு.
ஸோ இது எனக்கு ஒரு முதல் தரமாக நான் பார்க்குறேன். இது பார்க்குறாங்களுக்கு ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். கடலில் மீன் மீன் போய் பிடிக்கிறது பார்த்துருவீங்க, குளத்தில் ஒவ்வொரு வருடமும் இந்த குளத்துல பலி கிடக்கும். போன வருஷமும் ரெண்டு பேர் இது திறந்து வையாம என்ன?
எடுக்க ஒன்று எடுக்க.
ஸோ அது ஒரு ஆபத்தான ஒரு குளம். அதில் அவர்கள் மீனவர்கள் மீன் பிடித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. நன்றி ஐயா, சந்திச்ச சந்தோஷம். நான் வலிக்கிறேன்னு என்ன
ஓ இன்னும் போட்டுகள் வர கிடக்கு.
கத்தியெல்லாம் எடுக்கிறாரு. ஓகே, இதில் பார்க்குறீங்க படகுகள் இருக்குது. அதாவது இப்படியான படகு, இந்த படகுகளுக்கு தான் வந்து அனுமதி இருக்குது. இதில் வந்து படகினுடைய இலக்கங்கள் வந்து போட்டிருக்கு. இந்த இலக்க அடிப்படைகளில் வந்து இந்த படகு, அதாவது கையால் வலிச்சிட்டு போகின்ற இந்த படகுகள் தான் இங்கே வந்து அனுமதி. இருந்தாலும் இதில் ஒரு இன்ஜின் போட்டு இருக்கு பாருங்க. இன்ஜின் போட்டுக்கு வந்து அனுமதி இல்லை. அதோட ஒரு வகையான விலைக்கு மட்டும் இங்கே அனுமதி. அந்த விலையில பிடித்துட்டு வர மீன்கள்லாம் இங்கே வந்து இருக்கிறது பாருங்க. இந்த ஒரு வேலைக்கு தான் அனுமதி. அப்ப இந்த படகு என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இது வந்து ஏதாவது ஆபத்தான நேரங்கள் அல்லது திடீரென்று போறதுக்கு, அதுக்காக இந்த இன்ஜின் போட்டை வந்து பயன்படுத்துறதாக இங்குள்ள ஐயா ஒருவர் கூறினார். ஸோ நான் அந்த இறால் பார்க்க வந்தேன், இறால் கிடைக்கல. ஸோ இப்போ நல்லா இருக்கு, நல்ல ஒரு கூலிங்காக இருக்கு நிற்கும் பொழுது. ஒரு வித்தியாசமான அனுபவம். அப்படின்னா நம்மளோட கிராமத்துக்குள்ள காலை வேளையில இந்த மீன் பிடிக்கிற காட்சி எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்க வந்தேன். பெருசாக ஒன்றுமில்லை, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது அனுபவத்தை வந்து உங்களோட வந்து பகிர்வேன். ஸோ நல்லா இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. சரி, இந்த மீன்களை வந்து கொள்முதல் விலைக்கு அன்னளவாக ஒரு நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து மொத்தமாக எடுப்பார்களாம். இது வெளியில வந்து என்ன விலை விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு எழுநூறுவா அறுநூற்றம்பது அப்படி அன்னளவா வந்து விற்கிறாங்க இந்த குளத்து மீன்களை. ஸோ அதை கொண்டு போகிறதுக்கு வந்து வியாபாரிகள் வந்து வந்திருக்கிறாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமைன்றதால கூட்டம் இல்லை. மற்றபடி வழமையாக வந்து அதிகளவானவர்கள் நின்று இதில் வந்து வலைகளில் இருக்கிற வர மீன்களை வந்து எடுத்துக்கொண்டிருப்பார்களாம். குறிப்பாக குளம் நிரம்பி இருக்கிறதால இப்போ உள்ளே போய் அப்படியே வலையை போட்டு சில மீன்கள் தான் கிடைக்கும். குளம் பத்து காலத்தில் அதிகளவான மீன்கள் வந்து இங்கே வந்து அதாவது சொல்லுவோம் டன் கணக்கில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ குளம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு கார்த்திகை மாசத்துலேயும் வந்து வான் பாய்ந்தது. இப்பவும் வந்து தை மாசத்துலேயும் வந்து வான் பாய்ஞ்சிட்டு இப்பவும் வான் பாயிற நிலையில தான் இந்த குளம் இருக்குது. அதை முட்டி போயிருக்கு. ஒரு குளத்துக்கு தண்ணியை விட எப்படி இருக்குமோ அந்த நிலையில இந்த குளம் இருக்கிறது. ஸோ இதுதான் நான் கேட்டு தெரிஞ்சு கொண்ட விடயங்களை உங்களோட வந்து பகிர்ந்திருக்கிறேன். ஸோ அருமையான ஒரு காட்சி. கால நேரத்துல திடீரென்று தான் காலம் இந்த இடத்துல தங்கி நின்று உங்களுக்கு இதை காட்டணும்னு சொல்லி வந்திருந்தேன். ஒரு ஒரு வித்தியாசமா இருக்கும் இந்த காணொளி. பாருங்க, இது பொறுமையா பாருங்க. என்ன மகளே, நான் வெளிக்கிறேன். அடுத்த காணொலியில் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான விதுடன்.